இருக்காரு போதுமாடா?
இல்லை, உங்களுக்கு நான் நான் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டேன்.
சேசன் கொஞ்சம் கேமரா பின்னாடி வந்துருங்க.
அதாவது முதலமைச்சரும் ராகுலும் பேசி முடிப்பாங்கன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. ரெண்டு தலைமையும், மத்திய அரசு தலைமையும், அவங்க வந்து தேசிய கட்சி, நம்ம மாநில கட்சி, இரண்டு கட்சிகளும் பேசி கூட்டணி முடிவு பண்ணுங்கிறத ஏற்கனவே அவங்க கூட்டத்தில் முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ தலைவர்கள் பேசிக்கிடுவாங்க, அதே மாதிரி அதுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, விரைவில் அது பேசுவாங்க.
அதே மாதிரி தொல் திருமாவளவன் வந்து பாமக கூட்டணியில் இடம் பெற்றா நாங்கள் வெளியே போகிறதுக்கு மாதிரி ஒரு கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படிங்கய்யா?
இது அது அதாவது வந்து அப்படி இன்னும் இது வரைக்கும் அப்படி ஒரு முயற்சியே எதுவும் வரல. இப்போ என்னன்னா, எங்கிட்ட வந்து கூட்டணிக்கு வர்றேன்னு அவங்க வரவும் இல்லை, எங்கள் தலைவர் பேசவும் இல்லை. அது வந்தா வந்தா தான் அந்த பேச்சுக்கு இடம். இப்போ எதுவுமே பேச்சுவார்த்தை நடக்காமல் இருக்கல. நாங்கள் வந்து அது அவ அவ அவருடைய தனிப்பட்ட கருத்து தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை பொறுத்தளவில் கூட்டணி மிக உறுதியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட உங்களுக்கே தெரியும், எட்டு ஒன்பது வருஷமா எல்லா தேர்தலையும் இந்த கூட்டணி உறுதியாக இருந்து சந்திக்குது. அரசியல் கூட்டணி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இது ஏதோ சந்தர்ப்பவாத கூட்டணி அல்ல, இது வந்து அரசியல் கூட்டணி. ஆக இது உறுதியான கூட்டணி. கண்டிப்பாக அந்த கூட்டணி தான் இருக்கும். வேற ஒன்றும் நீங்கள் வர்றது சேர்றது புதுசாக வந்தால் அது தலைவர் முடிவு பண்ணுவார்னு நேரத்தை சொல்லிட்டேன். அதான்
தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுகவும் திமுக தான் பிரதான எதிரிங்கிறாங்க.
தேமுதிக வருமா?
டிவிகேவும் பிரதான எதிரி எங்களுக்கு வந்து திமுகன்னு தான் சொல்றாங்க.
இல்லை, எங்கள் தலைவர் சொன்னதை நீங்கள் கவனிச்சீங்களா? நான் ஏற்கனவே ஒரு தடவை சொன்னேன், தமிழ்நாட்டில் வந்து போட்டி திமுகவுக்கும் என்டிஏக்கு தான். அதிமுகங்கிற பிரச்சனை தமிழ்நாட்டில் இல்லை. என்டிஏ, அதாவது திமுக வெர்சஸ் என்டிஏ, என்டிஏல பல கட்சிகள் சேர்ந்துருக்கு, அதில் தான் அதிமுக ஒரு கட்சியாக இருக்கு, அவ்வளோதான். இது இங்கே வந்து திமுக தலைமையில் இருக்கு, அங்கே என்டிஏ தலைமையில் இருக்கு.
இளைஞரணி மாநாடு.
இதுதான் எல்லாம் வெட்ட வெளிச்சமாக இருக்கு.
ஆனா தேமுதிக வருமா கூட்டணிக்கு?
ஏன்னா அந்த கட்சி உள்வாரத்தில் நான் சொல்ல விரும்பல, அவங்க போய் ஒரு என்டிஏ கூட்டணியில் நாங்கள் இருக்க இருக்கோம்னு பேசுகிறாங்க. அது நீங்கள்லாம் பத்திரிக்கையாளர்லாம் பார்க்குறீங்க, டிவியில் டிபேட்டில் பார்க்குறீங்க, என்டிஏ கூட்டணி என்டிஏ கூட்டணி என்டிஏ கூட்டணிங்கிறாங்க. என்டிஏ கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் வேலை இல்லை. நிச்சயம் தலைவர் த தளபதியார் தலைமையில் இருந்த திமுக கூட்டணி இந்த முறையும் வெற்றி பெறும்.
எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக இருநூத்தி பத்து தொகுதிகளில் நாங்கள் ஜெயிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. திமுக சிஎம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இருநூறு தொகுதிகளில் ஜெயிப்போம்னா முப்பத்தி நாலு தொகுதிகளில் வந்து திமுக பலகீனமா இருக்கா, இல்ல அரசினுடைய நலத்திட்டங்கள் அங்கே போய் சேரலைங்களா?
இல்லை இல்லை, இல்லை, அது அதாவது வந்து நம்பர் குறிப்பிடுறது ஒரு எங்களுடைய அதாவது வந்து எங்களுடைய லட்சியம் லட்சியம் இரநூறு வரணுங்கிறதுல உறுதியாக இருக்கோம். ஆனால் நிச்சயம் இரநூத்தி முப்பத்தி நாலு வந்தாலும் வரும். இன்றைக்கி இருக்க அரசியல் சூழ்நிலை அப்படித்தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மக்களுடைய பார்வை நான் இப்போ பார்க்குறேன். நேற்று எல்லா கிரா நிறையா கிராமங்களுக்கு போயிருந்தேன். அவங்க வந்து என்டிஏ கூட்டணியில் இருக்கிறது மாதிரி தான் ஒரு பார்வை மக்கள் மத்தியில் இருக்குது. இவங்க இவங்க நம்பி இருக்கிறது, இவங்க எதை நம்பி இருக்காங்கன்னு தெரியல. என்டிஏ கூட்டணியில் ஏதோ அவசரப்பட்டு போய் சேர்ந்துட்டாங்க, தெரியாமல் போய் சேர்ந்துட்டாங்க. சேர்ந்துட்டு பதஷ்டத்துலேயே இருக்காங்க, எல்லா பேரும் உளறிக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்யறது? தனிப்ப அதாவது ஒவ்வொரு இடங்கள்லையும் பார்த்தா அவங்க இதெல்லாம் பார்த்தா என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. ஏன்னா அதை வந்து நான் விவரிக்க விரும்பவில்லை. இல்லை, ஒன்றே ஒன்று, இன்றைக்கு அது வந்து முதல்ல அவர் சொன்னார், பாராளுமன்ற தேர்தலில் என்ன சொன்னார்? நீங்கள் வந்து நாங்கள் வந்து சட்டமன்றத்தில் கூட்டணி பிஜேபியோடு இருந்ததுனால தான் நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்துட்டோம் அப்படின்னு சொன்னார் எதிர்கட்சி தலைவர்.
சைடா புடி.
பாராளுமன்றத்தில் நாங்கள் தனிச்சு நிற்போம்னாங்க, ஒன்று கூட வரல.
ஆ.
எப்படி அவங்க வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து பிஜேபியோட சேர்ந்தா நாங்கள் வெற்றி பெற முடியாதுன்னு சொன்ன எடப்பாடி இப்போ என்ன செய்ய போறாருன்னு நான் என் கேள்வி அதான். சேர்ந்துருக்காரு, என்ன அடிப்படையை வச்சு சேர்ந்தார்? நாலு வருஷம் எதிர்கட்சி தலைவராக இருந்து மூச்சு கூட விடல. ஆ இப்போ தான் வெற்று விளம்பரங்களை போட்டுக்கிட்டு இப்போ வந்து என்னன்னா பூரா தட்டி வச்சு அந்த போஸ்டர் மூலமாக விளம்பரம் தேடிக்கிட்டு இருக்காங்க. மக்கள்கிட்ட போகக்கூடிய தைரியம் அவங்ககிட்ட இல்லை. ஏன்னா மக்களுக்கு அவங்க எதுவும் செஞ்சதில்லை, மக்களை சந்திச்சதில்லை, மக்கள்கிட்ட கோரிக்கை கேட்டதில்லை, மக்களுக்காக போராட்டம் நடத்தியதில்லை. நான்காண்டு காலம் எந்த போராட்டம் இல்லை, எதுவும் இல்லை. எப்படி மக்கள் அவர்கள் நம்புவார்கள்? ஆக மக்களுக்காக இருக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதியார். இன்றைக்கு அதான் வந்து முதலமைச்சர் யார் என்று மக்கள் மனதில் நிர்ணயித்து விட்டார்கள். அந்த அடிப்படையில் தான் வாக்கு அந்த சதவீதம் வரும். திமுகவுக்கு என் கணக்கு கண்டிப்பாக மொத்த வாக்குகளில் ஐம்பது சதவீதம், மற்ற மூணு கட்சிக்கு சேர்த்து ஐம்பது சதவீதம்.